நான் என்னை பற்றி சட்டமன்றத்தில் உரையாடும் பொழுதும் சரி, மற்ற பொது நிகழ்வுகளை சொல்லும் பொழுதெல்லாம் என்னை நான் அறிமுகப்படுத்திக் கொள்வது என்பது நான் மட்டுமல்ல, இன்றைக்கு இளைய சமுதாயமே சொல்லக்கூடியது என்னவென்று சொன்னால், எங்களுடைய அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று நான் சொல்லுவேன். அவருடைய மாணவனாக இந்த anbilmaheshpoyyamozhi இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது, முத்தமிழர் கலைஞருடைய செல்ல மாணவராக இருக்கக்கூடிய அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களை இந்த மாணவன் நம்முடைய trichy தெற்கு மாவட்டத்தின் சார்பாக வரவேற்பதிலே நான் மகிழ்கின்றேன். அதே போன்று இன்றைக்கு நடுவராக வருகை தந்திருக்கின்றவர், நம்மளாம் நட்பை பத்தி பேசும் பொழுது அவருடைய நட்பாக இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஏன் அவருடைய வகுப்பு தோழனாக இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். முதலமைச்சருடைய வகுப்பு தோழன் தான் இன்றைக்கு நமக்கு நடுவராக இங்கே வருகை தந்திருக்கின்றார். ஒரு தடவை அண்ணன் மாசு அண்ணன் அங்க இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காமிச்சாரு. நடத்தி காட்டும் போது ஐயாவோட நானும் அந்த மேடையில கலந்து ரெண்டு வருஷம் இருக்குன்னு என்னால அதை மறக்கவே முடியாது. அப்பொழுது நான் பேசும்போது அந்த மேடையில நான் சொன்னேன், உன்னை நீ செதுக்கி கொண்டே இரு, வெற்றி பெற்றால் சிலையாக, இல்லையே நல்ல சிற்பியாக என்று நான் பேசிவிட்டு அமர்ந்தேன். அப்ப ஐயா அவர்கள் சொன்னார், ரொம்ப நல்லா இருந்துச்சு தம்பி அந்த வரி நீங்க சொன்னதுன்னு சொன்னது. அவர் பாராட்டினதுங்கிறது எனக்கு ஒரு நோபல் பரிசு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு உள்ளபடி எனக்கு. ஐயா சுகி சிவம் ஐயாவை நம்மளை பாராட்டுறாரு அப்படிங்கிற அளவிற்கு.
தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த தலைவருடைய நூற்றாண்டு ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்திருக்க அந்த கூடிய அந்த பெருமகன், அந்த பெருமகனுடைய புகழையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தார் என்பதையெல்லாம் ஓரிரு நாட்களில் இல்லை, ஓராண்டு காலம் அல்ல, இன்னும் ஒரு நூற்றாண்டு காலம் வந்தாலும் ஒரு தலைவனுடைய புகழை நாம் பாட முடியும் என்று சொன்னால் அது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஒருவராக இருக்கும். தலைவர்கள் தோன்றலாம், மறையலாம். மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நெறி தாம் மாய்ந்தனரே என்று புறநானூறு சொல்லுகிறது. நிலையற்ற இந்த உலகத்திலே ஒருவன் நிலையான ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் தன் புகழை விட்டு செல்கிறான் என்று. அப்படி தான் மறைந்து விட்டாலும் இனி வருங்கால சந்ததியில் அத்தனை பேருக்கும் புகழை நிறுத்திக் கொண்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
இன்றைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி இதுதான். கலைஞர் ஆரம்பத்தில் எழுதுகோலை கையில் எடுத்தார். மறந்து விடாதீர்கள், எல்லோரும் பேனாவை பேனாவாகவே நினைத்து எடுத்த போது எழுதுகோலையே செங்கோலாக நினைத்து எடுத்தவர் டாக்டர் கலைஞர்.